ஹாய் நண்பா நண்பீஸ், முதலமைச்சர் ஸ்டாலின் பார்த்தீங்கன்னா இந்த வரப்போகிற நாட்களில் நிறைய விஷயம் பிளான் பண்ணியிருக்காரு. மக்களுக்கு நிறைய சேவைகளை கொடுக்க நிறைய முகாம்கள் அமைக்க போகிறாங்க. ரீசெண்டாக அவர் வெளியிட்ட 10 முக்கியமான அப்டேட் பார்க்கலாம். July 15, 2025 அன்றைக்கி முதலமைச்சர் ஸ்டாலின் பார்த்தீங்கன்னா சிதம்பரம் நகராட்சியில் முதல் முகாம் தொடங்கி வைக்க போகிறாரு. இந்த திட்டத்துடைய நோக்கமே மக்களுடைய குறைகளை வந்து டைரெக்டாக கேட்டு அரசு திட்டங்களை வந்து மக்கள் வாசலில் கொண்டு செல்லும் முயற்சியில் வந்து இறங்கியிருக்காங்க. மொத்தம் வந்து 10,000 சிறப்பு முகாம்கள் நடத்தப்படும் சொல்கிறாங்க. நகரப்புறத்தில் பார்த்தீங்கன்னா 3,768 முகாம்கள், ஊரக பகுதியில் வந்து 6,232 முகாம்கள் நடத்த போகிறாங்க. இந்த திட்டத்திற்கான கால அளவுன்னு பார்த்தா ஜூலை 15ஆம் தேதி முதல் நவம்பர் 2025 வரைக்கும் அனைத்து மாவட்டங்களையும் நடைபெறும் சொல்கிறாங்க. என்னென்ன சேவைகள் கொடுக்க போகிறாங்கன்னு கேட்டிங்கன்னா, நகரப்புறத்தில் 13 துறைகள் மூலமாக 43 சேவைகள் கொடுக்க போகிறாங்க. ஊரகத்தில் 15 துறைகள் மூலமாக 46 சேவைகள் கொடுக்க போகிறாங்க. கூடுதலாக மருத்துவ முகாம்கள் நடத்த போகிறாங்க. அதுக்கப்புறம் மகளிர் உரிமைத்தொகை திட்டத்தில் கலைஞர் மகளிர் உரிமைத்தொகைக்கு தகுதி பெற்ற விடுபட்ட பெண்கள்லாம் இந்த முகாம்களை விண்ணப்பிக்கலாம் சொல்கிறாங்க. இந்த விண்ணப்பங்கள்லாம் இந்த முகாம்களை மட்டுமே வழங்கப்படும் சொல்லியிருக்காங்க. இந்த முகாம்களை மட்டுமே சமர்ப்பிக்கணுமும் சொல்லியிருக்காங்க. அதுக்கப்புறம் வீடு வீடாக தகவல் சேவையை வந்து கொடுக்க போகிறாங்க. 7/7/2025 முதல், அதாவது நாளை முதல் தன்னார்வலர்கள்லாம் வீடு வீடாக போயிட்டு முகாம் நாள், இடம், சேவைகள் குறித்த தகவல்லாம் கொடுக்க போகிறாங்க. அதுக்கப்புறம் விண்ணப்ப பத்திரங்கள், கையேடுகள்லாம் கொடுக்க போகிறாங்க. இது வந்து வீடு வீடாக போயிட்டு கொடுக்க போகிறாங்க. அதுக்கப்புறம் முகாம்களை பெறப்பட விண்ணப்பங்கள் மீது 45 நாட்களில் நடவடிக்கை மேற்கொள்ளப்படும் சொல்லியிருக்காங்க. 3 மாதங்கள் வரைக்கும் 1 லட்சம் தன்னார்வலர்கள் பயிற்சி பெற்று சேவையில் வந்து ஈடுபட போகிறாங்களாம். ஸோ ஃபைனலாக வந்து உங்களுடன் ஸ்டாலின் திட்டத்தில் உங்கள் பகுதிகளில் நடைபெறக்கூடிய முகாம்களை கலந்து கொண்டு பயன்பெறுமாறு கேட்டுக்கொண்டிருக்காங்க. இந்த பதிவில் நான் ஷேர் பண்ண அப்டேட் வந்து யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு நினைக்கிறேன். இது பற்றி உங்களுடைய கருத்துக்கள் டவுட் இருந்தால் கமெண்ட் பண்ணுங்கள். Thank you நண்பா நண்பீஸ்.